ஐயா, நம்ம வைதிக பிரச்சனையை பார்ப்போம், கொஞ்சம் கேளுங்க. ஐயனார் ஒரு பிலாசபர்னு தெரியுமா உங்களுக்கு? மாபெரும் தத்துவ மேதைக்கு கையில அருவாவை கொடுத்து வெளியே விட்டீங்கல்ல, இதுதான் வைதிகம்.
ஐயனாரை பத்தி அண்ணன் அருட்தந்தை ஜெகத் கஸ்பர் பேசுகிறார். ஐயனார் சிவனின் வடிவம். முதல்ல ஐயனார் கையில அருவாளை கொடுத்துனார். ஐயனார் கையில சாட்டதாங்கய்யா இருக்கு, அருவாள் இல்லைங்கய்யா. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஐயனார் சிவனின் வடிவமாக கும்பிடுகிறோம். பொன்னையனார் என்று பெயர். அங்கே கோவிலிலே மூர்த்தியாக ஒரு ஒரு திருவுருவம் திருக்கடவுள் அமர்ந்திருப்பார். அவருக்கான பல வடிவங்களாக அமர்ந்திருக்கும். கருப்பசாமி திருமாலுடைய வடிவம். இதை சிறு தெய்வம் பெருதெய்வ வழிபாடு என்றெல்லாம் அதற்குள்ள குழப்பத்தை உருவாக்கியது கிறிஸ்தவ மிஷினரிகள். கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்த பின்புதான் இந்த குழப்பம் வந்தது. அதே குழப்பத்தை தொடர்கிறார் அருட்தந்தை கஸ்பர். தமிழகம் தேசிய மண், தமிழகம் ஆழ்வார்கள் மண், தமிழகம் நாயன்மார்கள் மண். நாத்திகம் பேசும் நாக்கு முடை நாக்கு என்று சொன்னார் வள்ளலார் சுவாமிகள் பிறந்த மண். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக போற்றுகின்ற ஐயா பசும்பொன் தேவர் பிறந்த மண். இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த திருச்சி நகரத்தில் ஈவேரா அவர்கள் ஐயா அவர்கள் இருந்தார் என்பதை சொல்கிறார்கள். ஆயிரம் வருஷம் ரங்கநாதன் பள்ளி கொண்ட நகரம் ஐயா அது. தமிழன் தான் கோவிலை பார்த்து பார்த்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கோவில் கட்டிய சமுதாயம் தமிழ் சமுதாயம். வேற எந்த மாநிலத்திலும் இல்லாமல் நாற்பதாயிரம் கோயில் கட்டியிருக்கிறான் தமிழன். ராஜாஜி முதலமைச்சராக இருந்து கோவில் நுழைவுக்கு சட்டம் ஏற்றினார். யார் வருகிறார்கள் தடுக்கிறார்கள் பார்க்கிறேன் என்று சொல்லி ஐயா பசும்பொன் தேவர் கூட நின்றார். எல்லாமே இந்த தேசத்துல ஏதாவது தமிழ்நாட்டில் நல்லது நடந்தா ஈவேராவால நடந்தது, ஈவேராவால நடந்தது. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா அது சனாதனத்தினால் நடந்தது, சனாதனத்தினால் நடந்தது. சனாதனத்தை பத்தி ஜெகத் கஸ்பர் அவர்கள் பேசக்கூடாது. நீங்கள் கிறிஸ்தவர், அருட்தந்தை, உங்களை மதிக்கிறோம். நீங்கள் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிற தீண்டாமையை பத்தி பேசுங்க சார். கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசுங்க. எத்தனை எத்தனை உதாரணங்கள் தலித் கிறிஸ்தவர்களுக்கு இடுகாட்டில் உரிமை மறுக்கப்படுகிறது இந்த திருச்சியில இருக்கா இல்லையா? இவர் இங்கே வந்து வைதீகம் பேசுகிறாரு, சனாதனம் பேசுறாரு, இந்து தர்மத்தை பத்தி பேசுறாரு. நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அந்த சீர்திருத்தம் சொல்கிற உரிமை உங்களுக்கு உண்டு என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், மதிக்கிறேன் உங்களை. ஆனால் அதை முதலில் உங்கள் கிறிஸ்தவத்திலிருந்து ஆரம்பிங்கன்னு சொல்றேன் நான். எங்களிடம் வேண்டாம். எல்லா சாதியினரும் அர்ச்சராகணும், ஆலயத்துக்குள்ள போகணும்னு பேசுற அக்கா அருள்மொழி தமிழ்நாட்டின் மசூதிகளில் பெண்கள் வழிபட அனுமதி வேண்டும் கேட்பாரா? அப்ப ஈவேராக்கு முன்னால தமிழ்நாடு இல்லையா? ஈவேராக்கு அப்புறம் தானே ஈவேரா மண் வந்திருக்கணும். தொல்காப்பிய காலத்துல யாரோட மண்? ஆன்மீக மண். எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுகிற ஒரு தன்மை உள்ள ஒரே மதம் இந்து தர்மம். இது பெரியார் மண் அல்ல, ஆன்மீக பெரியார்களுடைய மண். அவ்வளவு.